என்னெல்லாம் எக்ஸ்பிரஷன்ஸ் உன்னோட வாய்ஸ்ல கேட்கும்போது எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது.
ஹலோ மக்களே, இந்த வாரம் நம்ம சரிகமா Promo இப்போ தாங்க வந்தது. இந்த வாரம் ஃபிஃப்த்து ஃபைனலிஸ்ட் யாருன்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ண போகிறாங்க. ஃபிஃப்த்து ஃபைனலிஸ்ட்டு நம்ம சரணும் சூப்பராக பாடுறவர், மகாநதியும் சூப்பராக பாடுறவங்க, அபினேஷும் செம்மையாக வாய்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. இதில் யார் இப்போது ஃபிஃப்த்து ஃபைனலிஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கொஸ்டின் மார்க்கோடு நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அநேகமாக சரணாக இருக்கலாம், இல்லை மகாநதியாக இருக்கலாம், இல்லை அபினேஷாக இருக்கலாம். உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு வின் பண்ணுவாங்க நீங்கள் நினைக்கிறீங்கன்றது எனக்கு கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்கள். டைட்டில் வின்னரு யார் நம்மளுக்குன்னு தெரியும். பட் இப்போ ஃபிஃப்த்து ஃபைனலிஸ்ட் யாருன்ட்டு இப்போ நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும் ஃபிஃப்த்து ஃபைனலிஸ்ட் அபினேஷா இருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சரண் அண்டு மகாநதியும் அதிகமாக இருக்குது, வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா லாஸ்ட் வீக்கே நம்ம திவினேஷ் குட்டி ஃபோர்த்து ஃபைனலிஸ்ட்டு அந்த வீடியோ தான் அவங்க கட் பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் ஃபோர்த்து ஃபைனலிஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம திவினேஷ் குட்டி தான். இந்த வாரம் ஃபிஃப்த்து ஃபைனலிஸ்ட்டு நம்மளுக்கு கெஸ்ஸிங்காக இருக்குது. பட் இருந்தாலும் எல்லோரும் நீங்கள் கெஸ் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம கமெண்ட்ஸையும் பார்ப்போம், யார் ஃபிஃப்த்து ஃபைனலிஸ்ட்டாக இருப்போன்ட்டு கெஸ்ஸிங்கோடு இருப்போம். அடுத்த Promo உங்களுக்கு உடனே உடனே அப்டேட் பண்ணுறேங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்த வீடியோ அப்டேட் பண்ணுறேன். Thank you. நம்ம ஸ்வேதா மேமும் எல்லாருமே விஷ் பண்ணாங்க. எல்லாருமே சூப்பராக பாடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையுமே விஷ் பண்ணால் நீங்களும் எல்லோரும் ப்ளெஸ்ஸிங் பண்ணுங்கள். யார் இதில் ஃபிஃப்த்து ஃபைனலிஸ்ட்டு நம்ம பார்ப்போம். வெயிட் பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் உடனுக்குடனே.